ஆன்மீக அன்பர்களுக்கு Bhakthilayam-த்தின் பணிவான வணக்கம்.
ஏழ்மை குடிகொண்டதால் எண்ணெய் பிசுக்கேறி எழிலழிந்த கூந்தல், தேனூரித் ததும்பாத செவ்வாயோ வெடித்த நிலமாய் வறண்ட நிலையில் பசியால் பள்ளத்தாக்கான கன்னங்கள், முற்றிலும் மறைந்துவிடாமல் முதுகெலும்பில் ஒட்டியிருந்த வயிறு. பசியால் பள்ளத்தாக்கான கன்னங்கள், முற்றிலும் மறைந்துவிடாமல் முதுகெலும்பில் ஒட்டியிருந்த வயிறு, கிழிந்த கால் சட்டையும் கையில் தட்டுமாய் நின்ற அவ்வெட்டு வயதுச் சிறுவனின் இடுங்கிய கண்களில் ஏக்கமாய் ஒரு நம்பிக்கை. அவ்வெட்டு வயதுச் சிறுவனின் இடுங்கிய கண்களில் ஏக்கமாய் ஒரு நம்பிக்கை. நிச்சயமின்று உணவு கிட்டிடுமென்ற நிச்சயமான நம்பிக்கையில் நடுங்கிய கைகளால் காணாத வயிற்றை தேடித் தடவி ஆறுதல் அளித்தான். இதோ கூடை கூடையாய் அன்னமும் அதை அளக்க ஆட்களும் வந்தாயிற்று, சற்றே பொறுத்துக்கொள். மூன்று மணி நேரம் முட்டிய அலையில் இன்னும் கசங்கி இயலாத நிலையிலும் வயிற்றின் வேதனை முடிக்க வேண்டி முந்தி அடித்து முன்னேறிப் போகையில் கூட்ட நெரிசலில் கைத்தட்டை தொலைத்தான். பதட்டப்படாமல் பக்குவப்பட்டவனாய், இருகை உள்ளதே, இதிலுணவு கிட்டினால் போதுமென்றெண்ணி முன்னே சென்று கையேந்திய போது சட்டென விட்டதே. ஒட்டியிருந்த கால் சட்டை பொத்தான். உடன் பிடித்தது ஒரு கை, அதனால் உணவு பெற்றதோ ஒற்றை கை. சட்டென விட்டதே. ஒட்டியிருந்த கால் சட்டை பொத்தான். உடன் பிடித்தது ஒரு கை, அதனால் உணவு பெற்றதோ ஒற்றை கை. இருந்தும் மலர்ந்தான். இந்த ஒரு பிடிச்சோறு மூன்று மணி நேரம் அவன் முயன்று பெற்ற வெற்றி, கடும் உழைப்பின் ஊதியம். நடக்கும் அனைத்தையும் காருக்குள் அமர்ந்து ஆரம்பம் முதலே அளந்து கொண்டிருந்தது அன்றைய வள்ளலான பணக்கார பக்தனின் கர்வக்கண்கள். எத்தனை ஏழைகளுக்கின்று என்னால் உணவு! கர்வம் கலந்த திருப்தியில் கொஞ்ச நேர கடவுளாய் தன்னை வரித்துக் கொண்டான். எத்தனை ஏழைகளுக்கின்று என்னால் உணவு! கர்வம் கலந்த திருப்தியில் கொஞ்ச நேர கடவுளாய் தன்னை வரித்துக் கொண்டான். இங்கே பிடியுணவு கிடைத்த நிம்மதியில் நிற்கவியலாத நிலையுணர்ந்த சிறுவன் உட்கார்ந்து பசியார உகுந்த இடம் தேடினான். மரநிழல் ஒதுங்க அடிவைத்தவனை பசியால் அடைத்த செவிக்குள் புகுந்த பச்சை குழந்தையின் அழுகையொலி தொட்டுத் திருப்பியது. திரும்பி பார்த்தால் தவழும் வயதில் தனியான ஓர் பிஞ்சு. இப்பெரும் கூட்டத்தில் இதன் தாய் யாரோ? எப்போது இவனிடம் அவள் வருவாளோ? அதுவரை பசியினை பொறுக்குமோ இக்குழந்தை? என் பசி வெல்ல என்னால் முடியும் எண்ணத்தில் ஏதோ தோன்றியவனாய் மடிமேலிருத்தி அப்பிஞ்சுக்கு ஊட்டினான் தன் ஒரு பிடி சோற்றையும். பிஞ்சு பொறுத்தது. மலர்ந்த சிறுவன் முகத்தில் முதிர்ந்த திருப்தி. கண்ணீரோடு ஓடிவந்தான் காரிலிருந்த வள்ளல். ஐயா ஆண்டவனே, அன்னதானம் எதுவென்று என் கன்னம் அரைந்து தெளிவித்தாய், கர்வம் ஒழித்துக் கரை சேர்த்தாய். தாரை தாரையாய் கண்ணீரும் தலைமேல் கூப்பிய கைகளுமாய் சிறுவன் முன்னே கதறினான் அப்பெருவள்ளல். புரியாத சிறுவன் புதிராய் பார்த்தான். பசியை மறந்தவனின் வெடித்த உதட்டில் நிறைந்த புன்னகை.